நான் திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, அங்க கம்பகார பார்த்து விட்டான் கோவிந்தா. அங்க அங்க கம்பகார பார்த்து விட்டான் நாராயணா, அங்க கம்பகரத்தை ரெண்டு ஒருத்தன் கோவிந்தா. அங்க கம்மங்கரத்தை ரெண்டு ஒருத்தன் நாராயணா, அத காட்டுக்காரன் பார்த்து விட்டான் கோவிந்தா. அங்க கம்மங்கரத்தை ரெண்டு ஒருத்தன் நாராயணா, அத காட்டுக்காரன் கண்டு விட்டான் கோவிந்தா. அத காட்டுக்காரன் கண்டு விட்டான் நாராயணா, அங்க கூத்து மேல ரெண்டு விட்டான் கோவிந்தா.
மாதவா
சாமி கடவுளே, சாமி ஏங்க ஓடுறீங்க?
ஆகட்டும் மாதவா, மாதவா, ஏய் மாதவா,
சாமி நில்லுங்க சாமி. சாமி இப்படி நில்லுங்க சாமி. ஏன் இப்படி என்னை பார்த்து பயந்து பயந்து
டேய்
ஏங்க என்னைய
மாதவா, சுட்டு பண்ணாதடா என்னவா?
ஏங்க என்னைய பார்த்து பயந்து
டேய்
ஏங்க ஏங்க இப்ப என்னைய பார்த்து பயந்து பயந்து சாமியே ஓடுறீங்க?
என்னடா அது மேல?
ஏங்க உங்க மேல பயபக்தி.
ஓஹோ, என் மேல பையன் பக்தி அதிகம், அதனால
ஆமாங்க, அதனாலதான் சாமி இப்படி பக்தியெல்லாம் நட்டு வச்சிருக்கிறேன்.
பத்திலாம் தலையில வச்சுட்டு வர.
ஆமா சாமி.
ஓஹோ, இருக்கட்டும்
சாமி
மாதவா.
ஓய் இருந்துட்டாளா மகா நாடுங்க.
அப்படி இருந்தாலும் நாட்டுக்கு நாடு மகா நாடு பேரும் புகழும் சிறந்த தாய் திருநாடு.
திறந்த தாய் திருநாடு இன்னும் தொட்டு துறைங்க.
தாய் திருநாட்டின் பெயர் என்ன? தொட்டித்துறை.
ம் சரி, நிறுவனம்.
தொட்டித்துறை என்றால் நீர்வளம், நிலவளம், பயிர் வளம், கொடிவளம் என்று சொல்லக்கூடிய மற்ற மருதிய நாடு.
ஆமா, ஆ ஆமாங்க, நாடு.
நாட்டில அயோத்தி என்று சொல்லலாம்.
ஆ சொல்லலாம்.
அயோத்தி என்றால் தசரதமன் ஆண்ட நாடு இல்லையா?
ஆ ஆண்டு நாடு. ஆமா.
அப்படியாப்பட்ட தொட்டித்துறையைச் சேர்ந்த ஆண்களாக பிறந்த பெண்களாக பிறந்த என் அரும்பெரும் தாய்மார்களும் சகோதர சகோதரிகளும் பள்ளி மாணவ மாணவர்களும் கடல் அலை போல் திரண்டுள்ளார் இல்லையா?
ஆ சரி, அப்பா மார்களும் அரும்பெரும் தாய்மார்களும். சரி, ஆமாங்க, ஆ திரண்டு உள்ளார்கள். ஆ சரி,
இவங்களுக்கெல்லாம் என் முத்து முத்தான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அப்படி ஆகட்டும்
மாதவா, அப்படி இருந்தாலும் இன்னைக்கு எதற்காக நாடகம் அரங்கேற்றார்?
சாமி. ஓய் ஓ இளைய பெருமாள் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு
ஓஹோ, இளைய பெருமாள் திருவிழாவை முன்னிட்டு ஓர் இரவு சதுர அதாவது தெருக்கூத்து என்ற புனித கதையை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமாங்க வைத்துள்ளார். ஆமா சாமி.
அப்படி ஊர் பொதுமக்கள் அனைவர்களும் ஒன்று சேர்ந்து தெருக்கூத்தனை எப்படி அரங்கேற்றம் செய்துள்ளார்.
சரி. ஆமா செய்துள்ளார்.
அப்படி செய்த நல்ல உள்ளங்கள் எப்படி இருக்கணும்?
ஆ எப்படிங்க?
அள்ளி போல் கிளிகிழித்து அருகு போல் வேரோடி எந்த முகம் போனாலும் தங்க முகமாகத்தான் திரும்பி அவங்க அண்ணன் தம்பி மாமன் மைத்துன சேர்ந்தார் சினத்தார் உற்றார் உறவினர்களும் பக்கபலமாக இருந்து அந்த ஆண்டவனுடைய கோபுரம் எப்படி ஒவ்வொரு நாளும் ஓங்கி வளர்கிறதோ அதை போன்று இந்த ஊர் பொதுமக்கள் அனைவற்ற குடும்பங்களும் ஓங்கி ஏறி வளரணும் என்று அந்த ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
வேறுவாடி தான் திரும்பி ஆ சரி. சிரத்தார் உறவினர்களும் இருந்து வளர்கிறதோ ஆ சரிங்க. ஆ
வணக்கம்.
வணக்கம்
மாதவா, அப்படி இருந்தாலும் இந்த இளைய பெருமாளுக்காக என்ன நாடகம் அரங்கேற்றம்?
சாமி. இருந்துட்டாலும் சரி. ஸ்ரீ மகா பாரதிலே ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய எங்க அர்ஜுனன் தபசு.
ஓஹோ, ஸ்ரீ மகா ஓஹோ அர்ஜுனன் தபசி அப்படி என்று சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா
இந்த நாடகத்தில வல்லினம் மெல்லினம், மேலை குற்றம் தாளை குற்றம், சொல் குற்றம் சுதி குற்றம், இடையனும் நடையனும், இப்படி ஏபற்றமான குற்றங்கள் இருந்துட்ட போதிலும் ஓர் மலை சொற்களை பொருந்து தவறி வருகின்ற பொழுது ஓர் குழந்தையாகப்பட்ட தவறு செய்தா எப்படி மன்னிக்கிறீங்களோ அப்படி எங்களையும் மன்னிக்குமாறு உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்துள்ளார். ஆ சரி. சாலை குற்றங்கள், துணை குற்றங்கள், ஆமா ஆ இருந்துட்டாலும் சரி. ஆ ஆமா மன்னிக்குமாறு
வணக்கம்.
அப்படியே ஆகட்டுங்க
நந்தா, அப்படி இருந்தாலும் ஏய் மாதவா, அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் என்னன்னு சொன்னா தபசுன்னு சொன்ன.
சாமி. இந்த நாடகத்தில் நீங்கள் வந்தீங்களே சாமி இருந்துட்டாலும் அர்ஜுனன் தபசு.
அப்படி இந்த நாடகத்துல நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன அப்படி என்பது தெரியுமா?
சரி. ஆ யாரு, என்ன
நான் அரியறி மூலம் என்னும் யாவரும் துதி செய்ய நான் யாரு? நாராயணமூர்த்தி நானே.
அப்படி
மாதவா, அரியறி மூலம் என்னும் யாவரும் துதி செய்ய
அப்படி
நான் காதி நாராயணமூர்த்தி நானே.
அருமறை
இங்க ஹரிகரி மூலம் என்னும் ஹரிகரி மூலம் என்னும் நான் யாவரும் துதி செய்ய. மாதவா,
சாமி ஓய் ஆ கண்ணன், மணிவண்ணன், கோவிந்தன், கோபாலன், அச்சுதன், நந்தன், ஓஹோ, ஆ
ஹே, என் பெயரோ கண்ணன், மணிவண்ணன், கோவிந்தன், கோபாலன், அர்ச்சுனன், நந்தன், முகுந்தன், வாசுதேவன், ஸ்ரீமந்த நாராயணன் கண்ணன் ஆகும்.
ஓ, நீங்க தான் சீமான கடைக்காரனா?
ஸ்ரீமந்த நாராயண.
ஓ, ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆமா, கடவுளப்பா.
அதாவது நீங்க கடவுள், நீங்க சாமி.
இதுல என்ன உனக்கு சந்தேகம்?
ஏங்க நீங்க சாமியா இல்லையான்னு எனக்கு சந்தேகமா இருக்குதுங்க.
ஓ, நான் சாமியா இல்லையா என்று உனக்கு சந்தேகமா இருக்கிறது.
ஆமா, அதனால மூணு டெஸ்ட் வைக்க போறேன்.
அதனால சந்தேகத்தை தீர்க்கணும். ஓ, டெஸ்ட் வைக்கிறியா?
அதுல ஏ மூணு.
இல்ல, இந்த கரண்ட்டுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்களா?
ஆமா,
தான்.
ஏ அது இல்லைங்க, அட பரிசோதிக்கணும் உங்களை.
ஆ, ஓ, பரிசோதனை பண்ற பையி.
ஆமா, நீங்க சாமியா இல்ல சும்மா பொய் நாச்சம் பண்ணி பாக்கணும் நானு.
ஓஹோ, அப்படி உனக்கு சந்தேகம் இருக்கிறது.
ம், ஆமாங்க.
டெஸ்ட் வை.
வைக்கட்டுமா?
ஆ, ஆகட்டும்.
இதா வைக்கிறோம் அப்படியே. ம், இப்ப வைக்கிற மாதிரி டெஸ்ட் உனக்கு. ஏங்க இதுக்கு பேர் என்னங்க?
ஏப்பா, இதுக்கு பேர் தெரியாதவங்களும் சொல்லுவான்.
நீ குழாய் மூட்டு சொல்லு இதுக்கு பேர் என்னன்னு.
ஏய், சாமியே மிரட்டுற.
நீ சாமியா நான் இப்ப சாமியா இல்லைன்னு நான் பார்க்கணும்.
இதுக்கு பேரு கல்லப்பா.
இதுக்கு பேர் கல்லு.
ஆமா.
இது ஏங்க தண்ணிக்குள்ளார போட்டா முழுவுது?
ஓ, இதுக்கு தெரியாதா எப்படி?
தெரிஞ்சா சொல்லுங்க சாமி.
அதாவது கல்லாகப்பட்டது தண்ணியில போட்டா கல்லு வெயிட்டா இருக்குது, அதனால உள்ள போயிருதப்பா.
ஓய் சரி. ஆ ஓ, வெயிட்டா இருக்குது. ஓ, அதனால உள்ள போகுது.
ஆமா.
பொட்டி சாமிக்கு ஒரு குழாயில் தெரியல.
அஹே,
இல்ல கல்லு வெயிட்டா இருக்குது, அதனால உள்ள போட்டா முழுவுதான். ஏங்க அந்த கல்லு ஏன் திரும்ப தண்ணிக்குள்ளார போட்டா முழுவுது?
முழுவது.
அந்த கல்லுக்கு எல்லாம் நீச்சல் தெரியல, அதனால முழுவுது.
ஓ, நீச்சல் தெரியாதனால இந்த கல்லு உள்ள போகுது அப்படிங்கிற ஒண்ணு முடிஞ்சிருச்சு.
ம், ஆமாங்க. ஒண்ணு முடிஞ்சு போச்சு, இன்னும் ரெண்டு இருக்குதுங்க.
இன்னும் என்ன பாட்டு?
இன்னும் ஒண்ணு. ஏங்க இந்த தோசை ஏன் திருப்பி போடுறாங்க?
ஏ, ஓ, இது தெரியாதா? ஏப்பா, தோசை சுடணும்னா மாவு எடுத்து ஊத்துறாங்க இல்லையா?
ஓய் ஆமா, ஆ ஆ வட்டமா ஊத்துறாங்க.
அப்படியே வட்டமா ஊத்துறாங்க. ஊத்துறாங்களா?
ஆ சரி, வேகாது.
அடியில வெந்துரும், மேல வேகாது. திருப்பி போட்டா மேல இருக்கிறதும் வெந்துரும்.
ஆ ஓ, அதனால ஆ சாமிக்கு ஒரு குழாயும் தெரியலடா டே.
அதனால தோசையை திருப்பி போடுறார்கள்.
இல்ல ஏன் திரும்ப தோசை திருப்பி போடுறாங்க?
ஏன் போடுறாங்க?
அந்த தோசையால திரும்ப முடியாது, அதனால திருப்பி போடுறாங்க.
ஓ,
ம், இன்னும் இன்னும் ஒண்ணு இருக்குதுங்க.
ஐயே, இன்னும் ஒரு டெஸ்ட் இருக்குது.
இந்த ஆம்பளைங்களும் ஏன் லுங்கி இடுப்புல கட்டுறாங்க?
ஓஹோ, ஒரு பூலோகத்துல ஒரு மானிட பிறப்பாய் பிறந்துட்டா, மனிதனா பிறந்துட்டா மான மரியாதை சூடு சொரணை என்பதெல்லாம் இருக்கிறது இல்லையா?
சரி சரி, ஆமாங்க. ஆ ஆ
அதற்காக இந்த மானத்தை மறைப்பதற்காக ஆடையை அணிகிறார்கள்.
சரி. சாமிக்கு ஒரு பூதியும் தெரியல, சாமியாரா? ஓய், எதனால திரும்ப எதனால திரும்ப இடுப்புல கட்டுறாங்க?
துஷ்டமான வார்த்தையை பேசிட்டு இருக்கிறா.
ஏங்க எதனால திரும்ப ஆம்பளைங்க லுங்கி இடுப்புல கட்டுறாங்க?
எதனால?
இடுப்புல கட்டுறதுனா கீழே அவிழ்ந்து போடும், அதனால இடுப்புல கட்டுறாங்க.
ஓ ஓ கட்டுறதா வந்து விழுந்து போயிடும், அதனால கட்டுறாங்க.
ஆமா, அதுக்கு தான் கட்டுறாங்க.
ஓஹோ, டெஸ்ட் முடிஞ்சா?
முடிஞ்சிருச்சுங்க, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. அப்படி இருந்தாலும் என் பெயரா கண்ணனாக இருந்தாலும், ஏய் கிரீதா திரீதா துவாபரா கலியுகா, இப்படி நான்கு யுகத்தில நான் கண்ணனாக அவதரித்து, அதாவது எங்க திருப்பதியில வெங்கடாச்சலபதியாக காட்சியளிக்கிறார்.
ஏங்க அப்படி இருந்துட்டாலும் ஆ இருந்துட்டாலும் ஓய் கலியுகம். சரி. ஆ சரிங்க. ஆ எங்க ஆ ஓ, திருப்பதியில.
ஆமா, அப்படி என் பெயரோ கண்ணனாக இருந்தாலும் நண்பா, எனக்கு எத்தனை அவதாரம் தெரியுமா?
சரிங்க சாமி. ஆ ஆ இருந்துட்டாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க? எத்தனை அவதாரங்க?
அதாவது எனக்கு தச அவதாரமா பத்து.
ஓ, பத்து அவதாரங்கள். என்னென்ன அவதாரங்க?
ஓஹோ, என்னென்ன அவதாரம்?
ஆமா.
மச்சம் கூர்மம் அப்படி என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரம் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஓஹோ, ஆ சரிங்க சாமி.
அப்படி எனக்கு பத்து அவதாரமா இருந்தாலும் தாமதம், அதனால மற்ற விஷயம்
ஆ நேரங்கள் தாமதம். ஆ ஆ அப்படி ஆகட்டுங்க.
நான் நம்பின பாண்டவர்க்கு மாமா நகினே மாமா நகினே நம்பாத துரியனுக்கு எமனகினே நம்பின பாண்டவர்க்கு மாமா நகினே மாமா நகினே அத்தர் மக்கள் ஐவர்களாம் நம்பி வாழ்குறா நம்பி வாழ்குறா.
இந்த அச்சுதனம் இல்லை என்றால் மாண்டு போகுவார், மாண்டு போகுவார்.
அப்படி சாமி கடவுளே. அப்படி சாமி.
அத்தமக்க ஐவர்களும் நக்கி வாழ்கிறார், நக்கி வாழ்கிறார்.
அப்படி
இந்த அச்சுதனம் இல்லை என்றால் மாண்டு போகுவார், மாண்டு போகுவார்.
போய்
அவன் சரி. ஆ மாதவா, அப்படி எப்படி தெரியுமா?
சாமி. ஓய் எப்படி எப்படிங்க?
என் அத்த மக்களாக இவர் வந்த பாண்டவர்களும் என் மாமான் என்று என்னையே நம்பி வாழ்கிறார்கள்.
சரி. ஆமா வாழ்கிறார்கள்.
இந்த அச்சுதன் இல்லை என்றார் எப்பொழுதோ மாண்டு மடிந்து இருக்கார்கள்.
சரி. மாண்டு மனிதன் இருப்பார்கள்.
பாவியாகி துரியோதனன் வந்து செய்த வஞ்சகத்தினால் அவங்க எல்லாம் மாண்டு மடிந்திருப்பாங்க.
சரி. ஆ ஆமாங்க.
நம்பின பாண்டவர்களுக்கு நான் எப்பொழுது மாமனா வாழ்ந்து வருகிறேன்.
ஆ சரிங்க.
என்னை நம்பாத இருக்கிறானே யாரு?
யாரு?
துரியோதனன்.
சரி.
அந்த துரியோதனுக்கு நான் எவனா வாழ்ந்து வருகிறேன்.
எமனாக வாழ்ந்தது.
ஆமா, அப்படி இருந்தாலும் என்னாலும் தெரியல, என்னை கோரி தவங்கள் பாண்டவர்கள் செஞ்சிருக்காங்க.
சரிங்க. அப்படியே இருந்தாலும் ஆமா செய்யிருக்காங்க.
நான் சென்று பார்க்கணும்.
போலாமா?
ஆஹ் புறப்படு பகவான்.
ஆ போலாம்.